ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோஸ் போட்டிருந்தோம் இதே சீரீஸில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகைகள் தங்களுடைய முன்னழகை வச்சு எப்படியெல்லாம் கவர்ச்சி காட்டுறாங்க, டேரக்டர்ஸ் கிட்ட எப்படியெல்லாம் வந்து இந்த மாதிரியான சீன்ஸ்க்கு ஓகே சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த சீன்ஸில் தன்னுடைய முன்னழகை தான் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ பெருசாக வந்து இறக்கி காட்டுறதும் வந்து எல்லா விஷயமும் வந்து அதில் இன்க்ளூட் ஆகிருக்கும். ஸோ ஒன்றுமே பண்ண வேணாம், நீங்கள் வந்து நடந்து வாங்க, இல்லைன்னா ஓடி வாங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி டேரக்டர் நடிகைகள்கிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கி, இல்லைனா வந்து நடிகைகளே வந்து இந்த மாதிரியான கவர்ச்சி சீன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சீன்ஸ் தான் வந்து நம்ம ஒரு சீரீஸாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அது வந்து ரெண்டு எபிசோட் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க எண்ட் ஆஃப் the வீடியோவில் லிங்க் கொடுக்குற, மறக்காம பாருங்க. இப்போ எபிசோட் நம்பர் 3. இதில் வந்து முதல்ல பார்க்க போகிற நடிகை என்பதுனா ராகினி திரிவேதி. ஸோ இவங்களை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுடைய ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்டேஜில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது தன்னுடைய முன்னழகு வந்து அப்பட்டமாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உள்ளாடை எதுவுமே போடாமல் டான்ஸில் வந்து முரட்டு குத்து குத்துனாங்க. அந்த டான்ஸில் அவங்களுடைய ஆடை வந்து அப்படியே இறங்கி, அதாவது அந்த அந்த முன்னழகு வந்து அதிகமாக குலுங்கி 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 அந்த ஆடை அப்படியே இறங்கி போச்சு. ஸோ அந்த முன்னழகு மொத்தமாக வடிவம் மொத்தமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை வந்து அவங்களுக்கு தெரியாமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ இதனாலேயே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இவங்களுடைய அந்த வீடியோவே பயங்கர வைரல் ஆச்சு. ஸோ அந்த சம்பவத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாள் வெளியே வராமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களே ஒரு நியூஸும் சொன்னாங்க, இதெல்லாம் வந்து நடக்கிறது இயல்பான ஒரு விஷயம், பார்த்தாங்களா என்ஜாய் பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி விஷயத்த வந்து சொன்னார். ஸோ இவங்களுடைய சினிமா திரை வாழ்க்கையில் ஏகப்பட்ட கவர்ச்சி காட்டியிருப்பார். அவங்களுடைய மொத்த கவர்ச்சியுமே அவருடைய முன்னழகெல்லாம் தான் இருக்கும். ஸோ பிக்னி போடுறது, அந்த முன்னழகை குலுங்கி குலுங்கி காட்டுறது, அந்த மாதிரியான கவர்ச்சி சீன்ஸ் ஏகப்பட்டது நடிச்சிருப்பார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரியான கவர்ச்சி சீன்ஸில் ஏகத்துக்கும் நடிச்சிருந்தார். 36 வயசாகக்கூடிய ராகினி திவேதி இன்னும் வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா வந்து நடிக்கக்கூடிய படங்களில் நிறைய கவர்ச்சி வந்து காட்டுவார் அப்படின்றத எதிர்பார்ப்போம். ஸோ 36 வயசில் கவர்ச்சி காட்டினாவே வந்து அது வேற லெவலில் மார்க்கெட் கொண்டு போகும் அப்படின்றது அவங்களுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது நடிகை நயன்தாரா. ஸோ நயன்தாராவுடைய லிஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா அவங்களுடைய முன்னழகை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கப்பட்ட கவர்ச்சி சீன்ஸ் வந்து ஏராளமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சீன்ஸ் வந்து வில்லு படத்துலேருந்து எடுத்துருந்தோம். அதில் வந்து ஏகத்துக்குமே தன்னுடைய முன்னழகை வந்து சும்மா நடந்து தான் வருவாங்க. நடந்து வரும்போதே வந்து அவங்களோட முன்னழகு குலுங்குற மாதிரியான சீன்ஸ் தான் வந்து எடுத்துருவார் நம்ம பிரபுதேவா. ஸோ அதுக்கான காரணம் எல்லாருக்குமே தெரியும். பிரபுதேவாவும் நயன்தாராவும் வந்து ரொம்ப ரொம்ப உருகி உருகி காதலிச்சிட்டு இருந்த தருணம் அது. அதனால அவர் என்ன ட்ரெஸ் கொடுக்குறாரோ அதை வந்து கேள்வி கேட்காம மொத்த ட்ரெஸ்ஸும் கழட்டிட்டு ரொம்ப ரொம்ப குட்டியான ட்ரெஸ் போட்டிருப்பார் அந்த வில்லு படத்தில். ஸோ அதே மாதிரி நிறைய தெலுங்கு படத்துலேயும் வந்து நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். நயன்தாராவுடைய கவர்ச்சி சீன்ஸ் எல்லாம் தெலுங்கு படத்தில் ஏராளமாக இருக்கும். ஸோ அதில் ஒரு சீன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற சீன். இதில் வந்து தன்னுடைய முன்னழகை கிட்டத்தட்ட ஒரு 10 வாட்டி வந்து மேலேயும் கீழுமே வந்து குலுங்கி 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 அந்த சீன்ஸ் எடுத்திருப்பாரு. அதை ஸ்லோமோவில் வந்து அந்த படத்தில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபாஸ் கூட ஏகப்பட்ட ஒரு எஜிப்ட் அந்த மாதிரி ஏரியாவில் போயிட்டு பாலைவனத்தில் நம்ம முரட்டு குத்து குத்திருப்பார் நம்ம நயன்தாரா. ஸோ பிரபாஸ் வந்து நயன்தாராவோட இடையழகுலேருந்து தொடையழகுலேருந்து முன்னழகு வரையும் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கை வச்சு பதம் பார்த்துருப்பாரு. ஸோ அதில் ஒரு சீன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. தன்னுடைய முன்னழகை வந்து 10 வாட்டி 15 வாட்டி வந்து ஏற்றி ஏற்றி இறக்கியிருப்பார். ஸோ இதுதான் வந்து குலுங்கல் மாங்கனிகளை வச்சு தன்னுடைய கவர்ச்சி காட்டக்கூடிய இரண்டாவது வீடியோ. நெக்ஸ்ட் இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிற நடிகர்னு பார்த்தீங்கன்னா சனா கான். ஸோ இவர் வந்து நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை இப்போ இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இவர் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய ஸ்டாராக இருந்தார். பெரியன்னா ஓரளவுக்கு கவர்ச்சி கன்னியாக இருந்தார். ஸோ இப்போ வந்து சினிமா விட்டு ஒதுங்கி குடும்பம் குட்டி அப்படின்னு வந்து செட்டில் ஆயிட்டார் 36 வயசுல. இவருடைய கவர்ச்சி வந்து ஏராளமாக இருக்கும். ஸோ தமிழில் வந்து சிலம்பாட்டம் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். அந்த சிலம்பாட்டம் படத்தில் அவர் காட்டக்கூடிய கவர்ச்சிலாம் வந்து கேமரா ஆங்கிளை கிட்டத்தட்ட தன்னுடைய முன்னழகு பக்கத்திலே மாங்கனிகள் பக்கத்திலே இருந்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஓப்பனாக வந்து ஓகே சொன்னவர் தான் சனா கான். ஸோ கேமரா ஃபோக்கஸ் மட்டும் இல்லாமல் நடிகர் சிம்புவே வந்து அவருடைய இடையழகுல முத்தம் கொடுக்கறது, முன்னழகுல முத்தம் கொடுக்கறதுன்னு சொல்லி பசஞ்சு எடுத்திருப்பார் அந்த படத்தில். இந்த லிஸ்ட்டில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நடிகை காஜல் அகர்வால். ஸோ காஜல் அகர்வால் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் வந்து இப்போ தான் வந்து இழுத்து போத்திக்கிட்டு பெருசாக கவர்ச்சி எதுவும் காட்டாமல் ஹீரோயின் சென்ட்ரிக் ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு தவிர இதுக்கு முன்னாடி அவர் நடித்த படங்கள் எல்லாமே வந்து பயங்கர பிட்டாக இருக்கும். கவர்ச்சி ரோல் வந்து தூக்கலாக இருக்கும். ஸோ அதில் ஒரு கவர்ச்சி தான் வந்து கபடி ஆடுற மாதிரியான ஒரு சீன். ஸோ அந்த கபடி ஆடும்போது கரெக்டாக வந்து ஃபோக்கஸ் வந்து மேலே வச்சிருக்கலாம், சைடில் வச்சிருக்கலாம். ஆனால் வந்து ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னா அந்த காஜல் அகர்வால் வந்து படுக்க வச்சுட்டு சுற்றி இருக்கக்கூடிய 4 பேர் சும்மாவே அழுத்துவாங்க. ஸோ அழுத்தும் போது அவருடைய முன்னழகு வந்து தரையில் பட்டு பயங்கரமாக குலுங்கும். ஸோ காஜல் அகர்வாலே வந்து தன்னுடைய முன்னழகை வந்து பயங்கரமாக குலுக்கி குலுக்கி காட்டுவார். ஸோ அந்த சீனை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். தன்னுடைய கவர்ச்சி, தன்னுடைய மார்க்கெட்டை வந்து வச்சிருக்கிறதுக்காக காஜல் அகர்வால் கூட ஏகப்பட்ட கவர்ச்சி சீன்ஸ் வந்து நடிச்சிருப்பாரு. அதில் ஒரு கவர்ச்சி சீன் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நடிகை காஜலோடைய அதிகமான கவர்ச்சி சீன்ஸ் வந்து மாங்கனிகள் குலுங்குற சீன்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வைப்போம். ஸோ நயன்தாரா அது வந்து இப்போ வச்ச மாதிரி காஜலோடைய எந்த சீனும் வந்து அடுத்தடுத்து நிறைய சீன்ஸ் இருக்குது, அதுலேயும் வந்து வைப்போம். ஸோ இந்த சீனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.